நிக்கோதேம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பரிசேயர். பரிசேயர்னா யார்? ஒரு சாமியார் மாதிரி, மறைநூல் வல்லுனர். அவங்கெல்லாம் இதெல்லாம் பைபிளெல்லாம் நிறையா படித்து தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க. இயேசுவோட எல்லா பரிசேயரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த பரிசேயர் ராத்திரி போய் இயேசுவிடத்துல சொல்கிறாரு, நீர் வல்லவர், நீர் நல்லவர், நீர் ரொம்ப பெரிய ஆள், கடவுள்கிட்டேருந்து வந்தவர்னு எங்களுக்கு தெரியும். ஆனாலும் நாங்கள் என்ன செய்ய முடியல, பப்ளிக்காக ஒத்துக்க முடியல, அதெல்லாம் மறைச்சி பேசுகிறாரு. இவர் இயேசுவை அப்படியே நல்லா உயர்த்திக்கிட்டே இருக்கிறார் பாருங்களேன். நம்மளா இருந்தால் என்ன செய்வோம்? யாராவது வந்து இந்த குடும்பத்துக்காக நீ என்னம்மா உழைக்கிற, யாருக்காவது தெரியுதா, நீ உண்மையாலுமே இந்த குடும்பத்துக்கு நீ ஒருத்தி தான்ப்பா உழைக்கிற பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது, ஆமாப்பா உங்களுக்கு தெரியுது பாருங்க, எங்கள் மாமியா என்ன பாடுபடுத்து தெரியுமா, என்ன செய்யறடின்னு அப்படின்னு கேட்குது. நம்ம என்ன செய்வோம்? அடுத்தவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனா அதே பேச்சில் தானே நம்ம பேசுவோம். இயேசு, ஆமையா உனக்கு தெரியுது பாரு, இந்த பரிசேயனுக்கு தெரியுதா, அந்த உன் கூட்டத்தில் இருக்கிறான் பாரு, அவன் கூட அன்னைக்கு வந்து நின்றுக்கிட்டு நீ என்ன ஒரு அடையாளத்தை காட்டுங்கிறான் அப்படின்னு இயேசு என்ன செய்யல, அந்த பேச்சினுடைய போக்கில் போகல. நிக்கோதேம் வந்து இயேசுவை புகழ்ந்துட்டு தள்ளிட்டு இருக்கிறாரு. இயேசு அந்த வருஷத்துல போனோனையும் அப்படியே நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டு, நீ இந்த மாதிரி என்னைய சும்மா தூக்கி வச்சு பேசுறதுனால வேலை நடக்காது, நீ என்ன செய்யணுமோ அதை செய்யணும்.